ஆனந்தியுடைய அப்பா வந்து உன்னை என்ன உங்கள் அம்மாவை தவிர வேறு யாராலையும் உன்னால் சந்தோஷமாக பார்த்துக்க முடியாதுன்னு நீ நினைக்கலாம். ஆனால் எங்கள் எல்லாரையும் தாண்டி உன் அண்ணன் தங்கச்சி இவங்களையும் அக்கா தங்கச்சியோட தாண்டி உன்னை கையில் வச்சு தாங்கக்கூடிய ஒரே ஆம்பளை அன்பு மட்டும்தான். எல்லாரையும் எதிர்த்துக்கிட்டு பகைச்சிக்கிட்டு நீ மட்டும்தான் வேணும் அப்படின்னு உன்னுடைய சூழ்நிலையும் தெரிஞ்சுக்கிட்டு உன்னை மட்டுமே காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஆம்பளையை இந்த உலகத்தில் பார்க்கவே முடியாது, அதுவும் இந்த காலத்தில் அப்படின்னு சொல்லி எக்காரணத்தை கொண்டும் நீ வந்து அன்புவை மட்டும் விட்டுடக்கூடாது, எந்த இடத்துலையும் நீ வந்து அவரை அவமானப்படுத்தக்கூடாது, அவமானப்படுற மாதிரி நீ நடந்துக்கக்கூடாது, அவரையும் பட விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. சரிம்மா, நாங்கள் காலையிலேயே வந்து ஊருக்கு கிளம்புறோம், நீயும் வந்து ஹாஸ்டலுக்கு போயிடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனந்தியும் ஹாஸ்டலுக்கு கிளம்பிட்டாங்க. நான் வேலைக்கு போகிறேன், எங்கள் வீட்டிலே இருந்தால் ஒரு மாதிரியாக இருக்கும், நான் ஹாஸ்டல்லே போய் தங்கிக்கிறேன், வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தியும் கிளம்பிட்டாங்க. ஆனால் நம்ம அன்பு ஆனந்தியுடைய அம்மாவும் அப்பாவும் வந்து அன்புடைய வீட்டுக்கு போகணும் அப்படின்ற விஷயத்த ஆனந்தி கிட்ட சொல்லலை. ஆனந்திக்கு தெரியாம தான் ரெண்டு பேருமே வந்து அவங்களுடைய அண்ணனை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. ஆனந்தியுடைய அண்ணனை எல்லாருமா போயிட்டு நம்ம அன்புடைய வீட்டில் அவங்க அம்மா லலிதாவை பார்க்குறாங்க. இவங்க எதுக்காக வந்திருக்காங்க, எந்த ஜென்மத்தில் யார் மூஞ்சில முழிக்கக்கூடாதுன்னு நினச்சினோ அவங்களே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு அவங்கள வெளியே தள்ளுறாங்க. யாராக இருந்தாலும் வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு சொல்லி உபசரிக்கணும்னு நீ தானே சொல்லி கொடுத்த அப்படின்னு சொல்லி யாழினி உள்ளே கூப்பிடுறாங்க. உங்களுடைய கோபமும் ஆதவங்க எல்லாமே சரிதான், ஆனால் நம்ம ரெண்டு பேரோட பசங்க வாழ்க்கையிலையும் புயல் காற்று மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்கு, அதை ஒன்று சேர்த்து வைக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. நான் வந்து என் பொண்ணுக்கு ஒரு அப்பனா இந்த இடத்துல நான் நின்று பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு காலமும் நடக்காது. அந்த கெட்டுப்போன ஆனந்தி வந்து என் வீட்டில் வந்து மருமகளாக விளக்கேற்றணும், வை விளக்கேற்ற வெப்பன்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பின்னாடி துளசியுடைய ஆட்டமும் இருக்கு.